வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதிக்காக தினம்தோறும் உங்களை திங்கள் முதல் வெள்ளி வரை இதே நேரம் சந்திக்கிறோம். வள்ளுவர்கிட்ட கேட்கிறார் ஒருத்தர், எதுக்காக கண்டபடி திட்டுறாங்க, எதுக்காக வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறாங்க, ஏன்? அவங்களுக்கு நல்லா தெரியும் இனிமையான சொற்களை பேசுனா நல்லதுன்ட்டு, அப்புறம் ஏன் அப்படி பேசுறாங்க? அப்ப அவங்க கோபப்படுறாங்க. கோபத்தினால வர்ற வார்த்தை தான் இதெல்லாம். ஏன் கோபப்படுறாங்க? அவங்க எதிர்பார்த்த மாதிரி நடக்கல, அதனால கோபம் வருது. எதிர்பார்த்த மாதிரி எல்லா நேரத்திலையும் நடக்குமா? நடக்காது. இன்சொல் இனிதின்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இதே இனிமையான சொற்களால கோபத்தை வெளிப்படுத்தலாம்ல. காமராஜர் கட்டளை போட்டாராம். அதாவது மின் தூக்கி மின் தூக்கியை நிர்வாகிப்பும் அந்த மின் தூக்கியை செயல்படுத்துவதற்கு எட்டாவது வகுப்பு வரை படித்திருக்க வேண்டும், அதாவது கல்வி தகுதி வேண்டும், குறைந்தபட்ச கல்வி தகுதி வேண்டும் ஒரு ஆணையிட்டாராம். அது வரைக்கும் அந்த மின் தூக்கியை செயல்படுத்தி கொண்டிருந்தவர் படிக்காதவர், பள்ளிக்கே போகாதவர். அவர் வந்து நேராக முன்னாள் முதலமைச்சர்கிட்ட, ஐயா இந்த மாதிரி ஒரு ஆணை போட்டிருக்கீங்க. ஆமாங்க, அப்புறம் மேலே போக கீழே வர படிச்சிருக்கணும்ல கொஞ்சமாவது. உடனே அந்த மின் தூக்கி செயல்படுத்துகிறவர் சொன்னாராம், ஒன்றுமே படிக்காதவங்க நாட்டுக்கே முதலமைச்சராக இருக்கிற பொழுது மின் தூக்கியை நிர்வகிக்க முடியாதா, செயல்படுத்த முடியாதான்னு கேட்டாராம். உடனே முதலமைச்சர் காமராஜர், சரியாதான்ப்பா சொன்ன, அந்த ஆணையை மாத்துப்பா அப்படின்ட்டார். இதுதான் இன் சொல் இனிதீன்றல் காண்பான். இனிமையான சொற்களின் மூலமாக அந்த மின் தூக்கி செயல்படுத்துகிறவர் தனக்கு வேலையை வாங்கிக்கிட்டாரா இல்லையா? அதை கேட்ட உடனே, அதாவது மின் தூக்கி செயல்படுத்துவதற்கு படித்திருக்க வேண்டும்ங்கிற ஆணையை கேட்ட உடனே அவருக்கும் கோபம் வந்திருக்கும். இவரெல்லாம் நல்லா இருப்பாரா, இவர் இப்படி என்ன வாழ்க்கையில மண்ணை போட்டாரே, இந்த மாதிரி பண்ணிட்டாரே, நான் படிக்கலையே, ஆனால் இது வரைக்கும் மின் தூக்கியை நான் செயல்படுத்திக்கிட்டு இருந்திருக்கனே, இதுக்கு எதுக்கு படிக்கணும்? இந்த கோபத்தை எல்லாம் உள்ளுக்குள்ளே வாங்கி யோசிச்சு முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் அவர்கள்ட்ட போய் என்ன சொன்னார்? ஒரே வார்த்தை, படிக்காதவன் நாட்டையே நிர்வகிக்கிற பொழுது மின் தூக்கியை செயல்படுத்த முடியாதா? காமராஜருக்கு புரிஞ்சு போச்சு இல்லை? அதனால தான் வள்ளுவரும் என்ன சொல்லுகிறார், வன் சொல் வழங்க வேண்டாம். கடும் சொற்கள், கடும் சொற்கள்.
இப்போ சூர்பனகை ராமபிரானிடம் ஆசை கொண்டு வந்தாள். ஆனால் லக்ஷ்மணன் என்ன பண்ணினார்? ராமபிரான் என்ன சொன்னார் சூர்பனகை கிட்ட? அம்மா, உங்களுக்கும் எங்களுக்கும் ஒத்து வராது, நான் ஏற்கனவே கல்யாணம் ஆனவன், நீ என் மேலே ஆசைப்படக்கூடாது, நான் ரெண்டு கல்யாணமெல்லாம் பண்ண மாட்டேன். அது வந்து இந்த இப்பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடேன். ஒரு வில், ஒரு இல், ஒரு சொல், ஒரு அம்பு தான் இலக்கை அடைந்தே தீரும். ஒரு வார்த்தை தான், மறுவார்த்தை பேச மாட்டேன். ஒரு மனைவி தான், அதனால மன்னிச்சிருமான்னு சூர்பனகை கிட்ட ராமன் சொன்னார். அதே மாதிரி லக்ஷ்மணனும் சொல்லியிருந்தா சீதா பிராட்டியை ராமன் பிரிந்திருக்கவே மாட்டான். லக்ஷ்மணனும் ராமனும் ராவனை எதிர்த்து போர் புரிந்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. என்ன பண்ணினார் லக்ஷ்மணன்? சூர்பனகையை வார்த்தையாலே காயப்படுத்தினார், கடுமையான சொற்களினாலே புண்படுத்தினார், உடம்பிலே காயப்படுத்தினார். ராமாயணம் ஆயிடுச்சு. ராவணனை கோபப்படுத்திட்டா சூர்பனகை, அதானே? அப்போ இன் சொல் இனி தீன்றல் காண்பான் எவன்கொலோ. யாருங்க இந்த வன் சொல் வழங்குவது? கடுமையா பேசுறது யாரு? கோபக்காரர்கள். நான் பெரிய கோபக்காரன். கோபக்காரனா இருக்கிறது ஒரு எதிர்மறை விளைவைத்தான் ஏற்படுத்தும். கோபத்தை அழகாக வெளிப்படுத்தணும். இப்போ களிமண் கிடக்குது, அது அழகான பொம்மையா செஞ்சு நம்ம விற்கிறோம் இல்லையா? டெரகோட்டா அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க ஆங்கிலத்தில். என்ன அது டெரகோட்டா? களிமண்ணை அற்புதமான வடிவங்களாக மாற்றுவது. அதே மாதிரி வீண் பொருட்களை, வீணாகி போன பொருட்களை இணைத்து அழகான ஓவியமாக மாற்றுவது ஒரு கலை. அந்த மாதிரி நமக்கு வருகிற கோபத்தை நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்காத பொழுது அதை அழகான சொற்களாலே வெளிப்படுத்த வேண்டும். அப்படி வெளிப்படுத்தினா அதுதான் இனிமையை தரும். இப்போ கடுமையான சொற்கள் சில நேரத்தில் அப்படிதாங்க பேச வேண்டியிருக்கு. அதையே சூசகமாக சொல்லலாம், சிரித்து கொண்டே முகத்தை மென்மையாக வைத்துக்கொண்டே சொல்லலாம். அப்படி சொன்னால் மிக பிரமாதமான விளைவை அது ஏற்படுத்தும், எதிர்மறை விளைவை ஏற்படுத்தாது. அதுதான் கருத்து. இப்போ பையன் சரியா படிக்கலை, அவ்வளவு கஷ்டப்பட்டு நுழைவு வாங்கி அவன் சரியான மதிப்பெண்ணை எடுக்கலை. அப்பா என்ன சொல்வார்? அவன் ஒரு சோம்பேறிங்க, படிக்கவே இல்லைங்க, அதனால தாங்க மதிப்பெண் குறைஞ்சி போச்சு. இது ஒரு வகை. என்னோட பையன் படிக்காம மேதையாகிற ஆற்றல் அவனுக்கு இருக்கு. மதிப்பெண் குறைஞ்சிருந்தா கூட வாழ்க்கையில பெரிய ஆளா வந்துருவான். அப்படி எத்தனையோ பேர் வந்திருக்காங்க, அவனும் வருவான். மதிப்பெண் வாங்க முடியலையே உள்ளேயே முடியலையே, ஆனாலும் அவன் பெரிய புத்திசாலி, அவன் சிறப்பாக வருவான் அப்படிங்கிறது ஒரு வகை. அந்த ரெண்டாவது சொன்னதுலேயும் வருத்தம் இருக்கு, மதிப்பெண் வாங்கலைங்கிறது. ஆனால் அதனுடைய சொல்லுகிற விதம் வேறு மாதிரி இருக்கிறது. அதுதான் வன் சொல் வழங்க வேண்டாம், கடுஞ்சொற்கள், வல்லினம், ரொம்பவும் சிரமப்படுத்துகிற சொற்கள். ஏன்? சொல்லு முளைச்சிரும், நெல் போட்டால் நெல் முளைக்கும், சொல்லு போட்டால் சொல்லு முளைச்சிரும்னா அந்த சொல்லு இன்சொல் இனிதீன்றல் காண்பான், இனிமையானதை தருகிறது, இனிமையானதை ஈணுகிறது. ஈணுகிறதுனா என்ன? கஷ்டப்பட்டு பெறுவது தான் ஈணுவது. கன்று ஈணுவது, குழந்தை ஈணுவது, குழந்தை பெறுவதெல்லாம் சாதாரணமாக நடக்கிறது இல்லை, கஷ்டப்படுவது. அப்போ இன்சொல் இனிமையான சொற்கள் சொல்றது கஷ்டம். ஏன்னா கோபத்தை வாங்கி இனிமையாக மாத்திரம். எப்படி பசும்புல்லை பசு வாங்கி கொண்டு பாலாக மாற்றி தருகிறதோ அப்படி இன் சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன் சொல் வழங்குவது. இன்றிலிருந்து நீங்கள் கோபத்தை உள்வாங்கிக் கொண்டு அதை எப்படி இனிமையான சொற்களில் வெளிப்படுத்துவது என்பதை ஒரு பயிற்சியாக கைக்கொள்ளுங்கள், ஒரு பயிற்சியாக மேற்கொள்ளுங்கள். அதன் மூலம் பல சண்டைகளை தவிர்ப்பீர்கள். நாளை மறுபடியும் குறளின் குரல் பகுதிக்காக கற்பது தமிழ் நிகழ்வில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.